அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம எப்பவும் போல saree தான் பார்க்க போறோம். அது என்ன சாரின்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோல நீங்க பார்க்குற saree எல்லாமே வந்து செட்டிநாடு காட்டன் saree தான். இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் டிசைன்ல traditional border design, traditional colour காம்பினேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு saree தான். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இதுல நிறைய கலர் இருக்கு. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு இதுல எவ்வளவு கலர் இருக்கு, என்ன மாதிரி பார்டர் டிசைன் இருக்கு அப்படிங்கறது தெரியும். இந்த saree வந்து வித்தவுட் பிளவுஸ்ல தான் வரும். உங்களுக்கு பிளவுஸ் வேணும் அப்படின்னா நீங்க கலம்காரி பிளவுஸ் எக்ஸ்ட்ராவா வாங்கிக்கலாம். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட ரேட்டு மட்டும் அறுநூத்தி எண்பது ரூபாய் ஆகும். உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்லேயே கிடைச்சிரும் saree. நீங்க வந்து ஷிப்பிங் சார்ஜோட சேர்த்து கொடுக்க தேவையில்லை. ஃப்ரீ ஷிப்பிங்லேயே உங்களுக்கு வீட்டுக்கு வந்துடும். நீங்க saree வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ மட்டும் எடுத்து வச்சுக்கணும். அது எதுக்காக அப்படின்னா, நம்ம இதுல ஏதாவது மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தா மட்டும் சாரியை ரீப்ளேஸ் பண்ணி தருவோம். கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கலன்னா ரீப்ளேஸ் பண்ண மாட்டோம். இந்த saree வந்து எயிட்டி கவுண்டு கவுண்டர்ல உள்ள saree. இது வந்து வெயிட் ஜாஸ்தியா இருக்குமானா கண்டிப்பா வெயிட் ஜாஸ்தியா இருக்காது. கம்மி வெயிட்ல ஒரு அழகான saree உங்களுக்கு கிடைக்கும். இது ஃபுல்லா குட்டி குட்டி செக்குடு போட்ட சாரியா இருக்கும். இதுக்கு கலர் காம்பினேஷன் வந்து உங்களுக்கு பார்டர் கலர் வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல தான் கொடுத்துருக்காங்க. நீங்க அதை பார்த்தீங்கன்னாலே தெரியும். இதுக்கு மேட்சிங்கா கலம்காரி பிளவுஸ் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்க வாங்கிக்கலாம். பிளவுஸ் வாங்கலைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்க saree மட்டுமே ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துட்டு இதில் ஏதாவது saree உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ நீங்கள் உங்களோட சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும். ட்ரெடிஷ்னல் டிசைன்ங்கிறது வந்து அன்னம், மாங்காய், மயில், கொடி, செடி, ஸ்கொயரு, ருத்ராட்சம், இதுதான் உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் டிசைன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்துடும். நான் என்ன வீடியோ போட்டிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு உடனே தெரிஞ்சிரும். நீங்க அதை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த சாரியை வந்து மெயின்டைன் பண்றது ரொம்பவே ஈஸி. நார்மல் வாஷ் தான். நீங்க நார்மல் வாஷ் பண்ணிட்டு ஸ்டார்ச் போட்டு அயன் பண்ணி கட்டிக்கலாம். இது வேலைக்கு போறவங்களுக்கும் காலேஜ் ஸ்டூடெண்ட்டும் கட்டிக்க முடியும். அதே மாதிரி வீட்டில் இருக்கவங்களும் தாராளமாக கட்டிக்கலாம். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்தது.